Welcome to Kushi Mom channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் சாய்பாபா கோவில் தாங்க வந்திருக்கோம். சாய்பாபா கோவிலுக்கு வந்து ரொம்ப நாளாகிடுச்சு. சரி இன்றைக்கி வரலான்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தோம். கோவிலுக்கும் வந்தாச்சு.
That's good.
பாப்பா தாங்க சாய்பாபா பார்த்ததும் ரொம்ப வந்து ஜாலியாயிட்டாங்க. சாய்பாபாவுடைய முகம், கை, அப்புறம் அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து தொட்டு தொட்டு பார்த்து ரொம்ப ஜாலியாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தான். இங்கே வந்து ஐயர், நாங்கள் போன டைம் வந்தப்போ ஒரு அங்கிள் வந்திருந்தாங்க. அவங்க தான் வந்து பிரசாதம்லாம் கொடுத்துருந்தாங்க. கோவில் பக்கத்தில் தான் இவங்களோட வீடு. ஆனால் லேடிஸ் வந்து உள்ளே போயிட்டு இதெல்லாம் கொடுக்கலாமான்னு எனக்கு தெரியல. சரி இவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. போன டைம் வர சொல்ல வந்து நாங்கள் வந்து பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த டைம் வந்து மறந்துட்டோம். இதை வந்து நாங்கள் சடனாக பிளான் பண்ணதுனால எதுவுமே வந்து நாங்கள் ப்ரிப்பேராக வரல. சரி நாங்கள் பைசா மட்டும் வந்து கொடுத்து விட்டோம் பிரசாதத்துக்காக. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாமியோட தரிசனம்லாம் சூப்பராக கிடச்சிது. அங்கே வந்து எங்களுக்கு வந்து பிரசாதத்துக்கு வந்து கற்கண்டு தான் கொடுத்துருந்தாங்க. பாப்பா கொஞ்சம் நிறைய கொடுத்துட்டாங்க போல். அவர் ரொம்ப ஜாலியாயிட்டார். என் கையில் இருக்கிறதையும் கேட்டுட்டு வந்து வாங்கி ஃபுல்லாக சாப்பிடணுன்னு சொல்லிட்டு போட்டு ஒரே கருக்கு கருக்குன்னு ஒரே சவுண்டு, சிரிப்பு தான் பட்டிருந்தா. பாப்பா ரொம்ப வந்து ஜாலியாக அந்த கற்கண்டெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்ச நேரம் கோவிலையும் சுற்றி பார்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து கோவிலில் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். கோவிலேருந்து நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா பக்கத்து ஊரில் வந்து முருகர் கோவில் இருக்காங்க. சரி அங்கே போயிட்டு வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். நாங்கள் வந்து இந்த திங் முருகர் கோவில் வந்து செவ்வாய்க்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி தான் வந்து கொஞ்சம் போனால் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். நாங்கள் வந்து இந்த திங்கக்கிழமை டைமில் தாங்க கிளம்புனோம். ஏன்னா லீவ் வந்து எப்போல்லாம் இவங்களுக்கு லீவ் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து கோவில் போகிற பிளான் தான் மோஸ்ட்லி. ஏன்னா கோவில் போகிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கெல்லாம் போனோம்னா கொஞ்சம் மனசு வந்து அமைதியாக இருக்கும், எதையுமே யோசிக்காமல். அதனால் வந்து மோஸ்ட்டாக வந்து கோவிலுக்கு போகிறது தான் வந்து நாங்கள் அதிகமாக வந்து பிளான் பண்ணுறது. கோவிலுக்கு போகலான்ட்டு வந்திருந்தோம். நாங்கள் போகும்போது வந்து கோவில் வந்து நட வந்து சாத்தியிருந்தாங்க. ஒரு அஞ்சு மணி போல் வந்து நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு அங்கிள் வந்து இருந்தாங்க. அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. சரி நாங்கள் அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக பேக்கரிக்கு தான் வந்துட்டோம். பாப்பா வந்து பசிக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. பேக்கரிக்கு வர்றதுக்குள்ளேயே அவங்களும் வந்து ஒரு லிஸ்ட்டெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சாக்லேட் ஐஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நாங்களும் வந்து பேக்கரி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறமா பாப்பாவை வந்து என்ன வேணும்னு கேட்டால் அவன் எதுவுமே சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு மட்டும் ஒரு ஆரஞ்சு ஜூஸ் ஆர்டர் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கும் ஜூஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கேக் தான் ஆர்டர் பண்ணோம். கேக்கு கேட்டாங்க, பட் அவங்க சாப்பிடவே இல்லை. ஜூஸ் மட்டும் வாங்கி கொடுத்தோம். கொஞ்ச நேரம் குடித்தாங்க. அது என்னன்னு தெரியல. இப்போன்னு இல்லை, இப்போ எப் எப்போவுமே இப்படி தான் இருக்கா. எங்கேயாச்சும் வெளியில் கூட்டிகிட்டு போனால் ஒரு ரெண்டு வாய்க்கு மேலே ஜூஸ் குடித்தாலே உடனே வாமிட் பண்ணிடுறா. ஃபுல்லாக வாமிட் பண்ணி எடுத்துட்டா. எங்களுக்கு சாப்பிட்ணுன்னு தெரியல, ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் அங்கே இருக்க ஒரு அண்ணா கிட்ட ஒரு அக்கா இருந்தாங்க. அந்த அண்ணாவும் அக்காவும் வந்து கேட்டேன், இந்த மாதிரி பாப்பா வாமிட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னதுக்கு முகம் சுழிக்காமல் வந்து ஒரு கிளாத் வந்து கொடுத்தாங்க. டேபிள் மேலே மட்டும் தொடச்சிட்டு அவங்களே வந்து கீழேயும் க்ளீன் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு அது கொஞ்சம் திருப்தியாக இருந்தது, பரவாயில்ல. ஒரு சில இடத்துல வந்து ஒரு மாதிரி முகம் காட்டுவாங்க, கொஞ்சம் வந்து சரியாகவே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. போன டைம் நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்து ஜூஸ் குடிக்க போனோம். பாப்பா அதே மாதிரி வாமிட் பண்ணிட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி சொன்னோம், இந்த மாதிரி வாமிட் பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் மாப் கொடுங்கன்னு சொல்லிட்டு எதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ணல, அமைதியாக இருந்தாங்க. ஆனால் இந்த பேக்கரிக்கு வந்து கொஞ்சம் வந்து நல்லா இது பண்ணாங்க, எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. அதுக்கப்புறம் பேக்கரியிலேருந்து கிளம்பி முருகர் கோவிலுக்கு வந்துட்டோம். நடையெல்லாம் திறந்துருந்தாங்க. கோவிலுக்குள்ளே வந்ததுமே பாப்பா வந்து முருகரெல்லாம் பார்த்துருந்தா கிட்ட. அப்புறம் இந்த மயில் வேலையெல்லாம் வந்து தொட்டு ரசிச்சுட்டு இருந்தார். சூப்பராக வந்து முருகனோட தரிசனமும் கிடச்சிது. இன்றைக்கி என்ன விசேஷ நாளாக என்னன்னு தெரியல. அப்புறம் புரட்டாசி மாதன்றதுனால பெருமாள் கோவிலில் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். பட் சிவன் கோவில் அப்புறம் ஒரு சில கோவிலில் வந்து கொஞ்சம் வந்து இன்றைக்கி ரஷ்ஷாக இருந்தது. நாங்கள் வர வர இடத்தெல்லாம் வந்து கோவில் இந்த மாதிரி இருந்தது. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கோவில் வந்து சுற்றி பார்த்துட்டு தான் வந்து இருந்தோம். முருகரையும் சூப்பராக வந்து தரிசனம்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பிட்டோம். முருகருக்கும் முருகர்கிட்டேயும் வந்து பிரசாதமாக வந்து கற்கண்டு தான் கொடுத்தாங்க. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப ஜாலியாகிடுச்சு. இங்கேயும் வந்து செகண்ட் டைம் வந்து கற்கண்டு வந்து சாப்பிட்ற மாதிரி கற்கண்டம் தான் வந்து நல்லா விரும்பி சாப்பிட்டான். சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்களும் கிளம்பிட்டோம். போயிட்டு ஒரு முக்கியமான வேலை வந்து ஒன்று பெண்டிங்கில் இருந்தது. அது ஒன் அது வந்து நம்ம செய்யலான்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். கோவிலுக்கும் வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதே நேரம் வந்து அந்த வேலையை வந்து சேர்த்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்ப கிளம்பி வந்ததே ஐடியா. ஃபஸ்ட்டு என்ன, நாங்கள் வந்து செடிக்கு வந்து பாட் வந்து வாங்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். போக செலவே இந்த இந்த கடையை பார்த்தோம். இந்த பிளான்ட் இருக்க கடையை வந்து பார்க்கறதுக்கு நிறைய செடியெல்லாம் சூப்பராக இருந்தது. பட் உள்ளே வந்ததுமே பாட் வந்து கேட்க சொல்ல ரேட் எல்லாமே ரொம்ப ஒரு ஒரு பாட்டோடைய ரேட் வந்து ரொம்ப ஹையாக சொன்னாங்க. வாங்கிறதுக்கு கொஞ்சம் மனசே வரல, என்னடா இவ்வளோ ரேட்டான்ட்டு. பட் மீஷோலையும் இங்கே கடையிலையும் வந்து வாங்க சொல்ல ரேட் கம்பேர் பண்ண சொல்ல ஆன்லைனே ஓகே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் ஒரு சில பாட் வந்து மீஷோவில் தாங்க வாங்கியிருக்கேன். எனக்கு இது வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது மீஷோவில் வாங்க சொல்ல. பட் நேரில் வாங்க சொல்ல என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு ரேட்டாக சொல்கிறாங்க. துளசி மாடை வந்து வாங்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக வந்தேன். அந்த ஃபஸ்ட்டு ஒன் பா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த துளசி மாடை வந்து எட்நூறுபா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஷாக் ஆகிடுச்சு, என்ன இவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த குட்டி குட்டி பீங்கான்லாம் வந்துட்டு ரொம்ப over rate, three hundred five hundred அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, பீங்கானில் வந்து பா ஒன்றே ஒன்று மட்டும்தான் வாங்கணும், இந்த ஸ்லிம்மாக இருக்க மாதிரி உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு காட்டுறோம். அப்புறம் பிளாஸ்டிக்கில் தேவையான ஒரு பாட்லாம் வாங்கிட்டு அந்த தொட்டிக்கடியில் வைக்கிற மாதிரி பிளேட்டு தான் வந்து வாங்கிட்டு இருந்தோம். வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன வந்து செடி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஒரு விசிட் வந்து ஃபுல்லாக ரொம்ப பெரிய இடம், நிறைய வந்து செடியெல்லாம் வச்சுருக்காங்க, மரம் அந்த மாதிரியெல்லாம். பட் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் இல்லை. அப்படியே ஒரு சும்மா ஒரு விசிட் மட்டும் பார்ப்போம், ஏதாச்சும் பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் மட்டும் பார்த்தோம். ஓகே அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டோம். பாப்பாவும் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டா. இன்றைக்கி ஃபுல்லாக தூங்கவே இல்லை. வெளியில் கிளம்புறோன்னு சொன்னதுனாலவே தூங்கலை, ஒரே ஆட்டம்தான், எப்போ கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவளையும் சமாளித்து ஒரு வழியாக கூட்டிகிட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு ஏதேதோ ஒரு காரணம் கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இங்கே வந்து அது இருக்குது இது இருக்குது அப்படின்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கொஞ்ச நேரம் சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து தூக்க சொல்லிட்டாங்க, நடக்கவே முடியல போல் பாப்பாவாலையும். அவளையும் தூக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்களும் ஒரு ரவுண்ட்ஸ் வந்து சுற்றி அடித்தோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கிளம்ப சொல்ல ஒரு ஞாபகம் வந்தது, துளசி வாங்கணுமே, துளசி மாடம் வாங்கணும்னு மட்டும் தோணுச்சே தவிர அந்த துளசி மாடத்துக்குள்ளே வைக்கிறதுக்கு வந்து துளசி வாங்க ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து ஞாபகப்படுத்தி விட்டாங்க, எதுக்கு மெயினாக வந்து அதையே மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. சரி துளசி மாடத்தெல்லாம் பார்த்தோம். அப்புறம் பிங்க் கலரில் ஒரு செடி ஒன்று நாங்கள் பார்த்தோம். இது பார்க்கறதுக்கு வந்து மணி பிளான்ட் மாதிரி இருந்தது. பட் வந்து இது மணி பிளான்ட் இல்லை, இன்டோர் பிளான்ட் தான். இது வந்து ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ் ஆங்க. இது வளர்றதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுமா, கொடியெல்லாம் வராது, அப்படியே சுற்றி ரொம்ப ப்ராடாக தான் வளரும் அப்படின்னாங்க. இது வந்து தொட்டி வந்து மாற்றி வச்சோம்னா இது வந்து ரொம்ப லைஃப் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப தண்ணியெல்லாம் அடிக்கக்கூடாது, சும்மா லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்தது, இது வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு. பட் ரேட்டு சொன்னதுமே எனக்கு அந்த செடியே வேணான்னு அப்படி ஆயிடுச்சு. சரி வச்சுட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கே வந்து ரொம்ப பொழுது போயிடுச்சுங்க. பொழுது போய் தான் வந்து நாங்களே வீட்டுக்கு வந்திருந்தோம். அப் வர சொல்லவே பாப்பாவும் தூங்கிட்டாங்க. சரி நாங்களும் வந்து கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன பொருள் வாங்கியிருந்தோம்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து காட்டுறோம். ஃபைனலாக வீட்டுக்கும் வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதாங்க வந்து பீங்கால வாங்கியிருந்தோம். இது வந்து ஒன் ஃபிஃப்டின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த துளசி மாடத்தில் வந்து சுற்றி நாலு சாமி வந்து இருக்காங்க. சிவன், அப்புறம் வந்து கிருஷ்ணர், அப்புறம் ராமர், இந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்க. சரி ஓகே பிளாஸ்டிக்லேயே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நாங்களும் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாட் ஒன்று வாங்கியிருந்தோம். இந்த பிளேட்டெல்லாம் வாங்கியிருந்தோம். இதோட நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.